Hi, welcome to Romana Collections. இன்னைக்கு நம்ம ரொமானா கலெக்ஷன்ஸ்ல லினன், பியூர் லினன் சாரீஸ் நம்ம பார்க்க போறோம். அதுவும் எயிட் ஃபிஃப்டி போயிட்டு இருந்த சாரி இப்போ எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான், லிமிடெட் ஸ்டாக் தான் நம்மள்ட்ட இருக்கு. வாங்க பார்ப்போமா? பாருங்க, நல்ல பியூர் லினன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இந்த சாரியோட லுக்கு இந்த மாதிரி வரும். ஃபுல்லா இந்த மாதிரி ஃப்ளோரல்ல கீழேயுமே பார்டர் வந்துடும், மேலேயும் பார்டர் இருக்குது. ஹெவியா இருக்கும். ஹெவினா வந்து வெயிட் இருக்காது. ஆஹ் அதாவது இதோட திக்னஸ் வந்து சாரியோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியா இருக்கும். அதை பிடிக்கும் போது தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி வியர் பண்ணும்போது லைட் வெயிட்டா இருக்கும். அதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. பியூர் லினனுங்க. இந்த வர இந்த சம்மர் வரப்போ வந்துகிட்டு இருக்கு நம்மளுக்கு. இந்த சம்மர்ல இந்த மாதிரி சாரீஸ் வந்துட்டு நீங்க வியர் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த சாரீஸ்ல என்ன ஸ்பெஷாலிட்டிஸ் பாத்தீங்கன்னா நீங்க வாஷ் பண்ணி போட்டு நீங்க இஸ்திரி பண்ண அவசியம் கிடையாது. இந்த சாரி அப்படியே வந்துட்டு என்ன பண்ணுங்க, வாஷ் பண்ணிட்டு ஆஹ் நம்ம காய வச்சுட்டு அப்புறம் ஜஸ்ட் ஃபோல்ட் ஃபோல்ட் பண்ணி வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வியர் பண்ண தான் போறோம். அதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. நம்மளுக்கு வந்துட்டு இஸ்திரி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சூப்பர்பா இருக்கும். நல்லா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நல்ல டார்க் கிரீன். இந்த பாருங்க சாரியோட லுக்கு இப்படிதான் இருக்கும். சூப்பர்பா இருக்கும். ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டின் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஆஃபர்ல, லிமிடெட் ஸ்டாக்ஸ். அதுல உள்ள கலர்ஸ் டிசைன்ஸ் நம்ம பார்த்துருவோம். பாருங்க, இப்ப இன்னொரு ஒரு சாரி பார்ப்போம். ஒரு நல்ல ஒரு ஆரஞ்சு ஷேட்ல இந்த மாதிரி இருக்கு பாருங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு லைம் எல்லோல பார்த்துருவோம். சூப்பர்வா இருக்கு. ஃபிளார்லாம் ரொம்ப அட்டகாசமா இருக்குங்க. சாரியில வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கலர் போகாது, ரொம்ப வந்துட்டு கம்ஃபர்டபுளா இருக்கும். நல்ல குவாலிட்டியான லினன், பியூர் லினன். நான் சொல்றேன், அடிக்கடி திரும்ப சொல்றது காரணம் என்னன்னா பியூர் லினன் இது. அடுத்து பாருங்க, ஒரு நல்ல ஒரு பால் வெள்ளின்னு சொல்லுவாங்க, நல்லா இருக்கு. இந்த பாருங்க, ஒவ்வொன்றும் டிசைன்ஸ் வந்துட்டு ரொம்ப அழகா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஆர்டிபிஷியல் ஜாலர் வந்துடும். அது இந்த மாதிரி அதாவது ரெடிமேட் ஜாலர் வந்துடும். அந்த இதுல கொஞ்சம் கொடுத்துருவாங்க. இதோட லுக் இந்த மாதிரி இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு லாவெண்டர் சூப்பர்பா இருக்குங்க. நல்ல ஒரு மைல்டு ஷேட்ல இருக்கு இந்த லாவெண்டர் வந்துட்டு ரொம்ப அழகா இருக்கு. இந்த பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. சாரியோட லுக் இப்படிதான் இருக்கும். அடுத்து ஒரு ராமா கிரீன்ல இந்த பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது. உண்மையிலேயே இதெல்லாம் வந்து வியர் பண்ணும்போது நல்லா வந்துட்டு ஃப்ளீட் வைக்கிறது ரொம்ப சூப்பர்பா இருக்கும். இதுல என்னன்னா பொதுவாக வந்து பெண்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம ஃபிளீட் கரெக்டா நிக்குமா, சாரி வந்து இஸ்திரி பண்ணணுமே, அதுக்கு வந்துட்டு நம்ம ஸ்டார்ச் கஞ்சி போடணுமே, அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கும். இது இல்லையா, இந்த சாரியில அந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. இது ஒரு லைட் ஒரு பிஸ்தா கிரீனுங்க, ரொம்ப அழகா இருக்குது பாருங்க, சூப்பரா இருக்கு. ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான், லிமிடெட் ஸ்டாக்ஸ் நம்பருக்கு ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஆர்டர் ஃபாஸ்டா புக்கிங் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.